ஐயப்பனின் அருளை பெறுவதற்கு பெண்கள் ஐயப்பனை எப்படி வழிபட வேண்டும், அதனை இந்த பதிவில் நாங்கள் தெரிந்து கொள்ளுவோம். ayyappan மீது பக்தி கொண்ட பெண்கள் ஐயப்பனை காண சபரிமலைக்கு செல்ல முடிவதில்லை. ஏனென்றால் ayyappan அங்கு பிரம்மச்சரிய விரதத்தினை மேற்கொண்டிருக்கிறார். அதனால் சபரிமலைக்கு ஆண்கள் மட்டுமே செல்கிறார்கள். சபரிமலை ayyappan கோயிலுக்கு 10 வயதிற்கு கீழுள்ள பெண் குழந்தைகளும் 50 வயதிற்கு மேலுள்ள பெண்கள் மட்டுமே செல்லுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஐயப்பனின் அருளை பெற பெண்கள் எப்படி ayyappan சுவாமியை வழிபட வேண்டும் என்பதனை முழுமையாக தெரிந்து கொள்ளுவோம். Ayyappan சுவாமி சபரிமலையில் பிரம்மச்சாரியாகவும் மற்ற இடங்களில் குழந்தையாகவும் வேட்டை மன்னனாகவும் ஒரு மனைவி மற்றும் இரு மனைவி என குடும்பஸ்தராகவும் காட்சியளிக்கிறார் ayyappan. இதில் சபரிமலைக்கு மட்டும் குறிப்பிட்ட பெண்கள் போகக்கூடாது என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், சபரிமலையில் ayyappan பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டுள்ளார். மற்றைய 5 படை வீடுகளுக்கும் பெண்கள் சென்று ஐயப்பனை வழிபடலாம். சபரிமலை ayyappan சுவாமியை ஆண் பெண் என்ற பேதமில்லாமல் யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஐயப்பனின் அருளை பெற விரும்பும் பெண்கள் ஆண்களைப் போல் மாலை அணிந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மாலை அணியாமல் அவர்களுடன் சேர்ந்து மண்டல விரதத்தை கடைபிடிக்கலாம். அவர்களுடன் சேர்ந்து சரண கோஷம் சொல்லி தினமும் ஐயப்பனை வழிபாடு செய்யலாம். மாலை அணிந்த ஐயப்ப சுவாமிகள், கன்னி சுவாமிகள், மாலை அணிந்த குழந்தைகள் ஆகியோருக்கு வேண்டிய பணிவிடைகளை இவர்கள் செய்யலாம். ஐயப்ப பக்தர்களுக்கு வேண்டியவற்றை செய்து ஐயப்பனின் அருளை பெறலாம். விரதமிருந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபாடு செய்ய முடியாத பெண்கள் சபரிமலையை தவிர மற்ற இடங்களில் உள்ள கோயிலுக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். ஐயப்ப பக்தர்கள் ஏன் கருப்பு நிறத்தில் மட்டும் ஆடை அணிகிறார்கள் தெரியுமா? கேரளாவில் உள்ள அச்சன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். சபரிமலையை போன்ற இந்த அச்சன் கோயிலிலும் 18 படிகள் கடந்து வந்துதான் ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். இது தவிர எருமேலி தர்மசாஸ்தா கோவில் உள்ளிட்ட கோயில்களுக்கு சென்று பெண்கள் சாமி ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். வீட்டில் உள்ள பெண்கள் சபரிமலை யாத்திரை செல்லும் நேரங்களில் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் நெய்விளக்கேற்றி வைத்து சபரிமலை யாத்திரை முடிந்து அவர்கள் வீடு திரும்பும் வரை ayyappan பூஜையை தொடர வேண்டும். இவ்வாறு பெண்கள் ஐயப்பனை வழிபாடு செய்யலாம்.